நடைபெற இருக்கின்ற ஆட்டத்தினை திரு K Ameen, MK networks மேற்கிழந்தி அவர்கள் ஆரம்பித்து வைப்பார்கள். அவர்களுக்கு எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களை சுபின்ராஜ் மற்றும் சீமோன் அவர்கள் அழைத்து செல்வார்கள். கௌரவிக்கும்படியாக எங்களது அறக்கட்டளையின் உறுப்பினர் சீமோன் அவர்கள் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். சுபின்ராஜ் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். திரு கே அமீன் அவர்கள் இப்பொழுது துரைசிங்கம் தூத்துக்குடி அணியினர் அறிமுகமாகிறார்கள். போட்டியினை ஆரம்பித்து வைத்த திரு சுபின்ராஜ் மற்றும் கே அமீன், MK networks மேற்கலந்தி அவர்களுக்கு எங்களது அறக்கட்டளையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முதலாவது ரைட் ஆட்டம் ஆரம்பம். திருநெல்வேலி அணி வீரர் துரைசிங்கம் அணியின் கோட்டைக்குள். துரைசிங்கம் அணியின் ஜெர்சி நம்பர் 30. அருமையான ஆட்டம். தனது அணிக்கு ஒரு வெற்றி புள்ளியை பெற்று செல்கிறார் துரைசிங்கம் அணி. 1-0. திருநெல்வேலி வெற்றி புள்ளியை துவங்காமல் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஜெர்சி நம்பர் 1 திருநெல்வேலி அணியின் வீரர் துரைசிங்கம் அணியின் கோட்டைக்குள். அருமையான ஆட்டம். அவரை மடக்கி பிடித்து மேலும் ஒரு வெற்றி புள்ளி திருநெல்வேலி துரைசிங்கம் அணியினருக்கு.
ஓகே, நன்றி ராகேஷ்.
துரைசிங்கம் 2 வெற்றி புள்ளிகளையும் திருநார்குறிச்சி வெற்றி கணக்கை துவங்காமல் ஆடிக்கொண்டிருக்கிறார் தனது அணிக்காக. திருநார்குறிச்சி அணி வீரர் ஜெர்சி நம்பர் 10 முதலாவது வெற்றி புள்ளியை எடுத்தே தீர்வேன் என்ற நிலையில் துரைசிங்கம் அணியின் ஜெர்சி நம்பர் 12. திருநார்குறிச்சியின் ஜெர்சி நம்பர் 11 துரைசிங்கம் 2 வெற்றி புள்ளிகளையும். அருமையான ஆட்டம். திருநார்குறிச்சி ஜெர்சி நம்பர் 11
Third raid, do or die. Third raid.
Third raid. Duraisingam அணியினருக்கு do or die.
நண்பா ஒரு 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 மேட்ச் முடிக்கிட்டு நண்பா போட்டுடலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அருமையான ஆட்டம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு 3-2.
என்கிட்ட கொடுத்துட்டாங்க, ஆனால் போட வேண்டாம்னு இருக்காங்க. ஒரு 10 நிமிஷம் ஒரு 2 மேட்ச் முடிச்சு போட்டுக்கலான் இருக்காங்க.
தூத்துக்குடி அணியானது 3 வெற்றி புள்ளிகளையும் திருநார்குறிச்சி அணி 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
கோயம்புத்தூர் டீம் ஒன்று வந்திருக்கு, ஆனால் என்ன டீம்னு அவங்க போடல. கோவை டீமில் மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ டீம் இறங்கினா தான் என்ன டீம்னு தெரியும். அநேகமாக கற்பகமாக இருக்குமோன்னு என் மனசுக்கு தோணுது. பார்க்கலாம். விஜய் பிரதர்ஸ் வரலன்னு நினைக்கிறேன். மேட்சஸ் நிறையா இருக்குதுங்க, எல்லா ஊர்லேயும் மேட்ச் இருக்குது இந்த வாரம்.
துரைசிங்கம் 3 வெற்றி புள்ளிகளையும் திருநார்குறிச்சி 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. ஊக்க புள்ளியை பெற்றுள்ளார் ஜெர்சி நம்பர் 12. 4-3.
கஸ்டம்ஸ் சென்னை அணி வீரர்கள் அணித்தலைவர் நடுவர் சந்திக்குமாறு அழைக்கப்படுகிறீர்கள். கஸ்டம்ஸ் சென்னை அணித்தலைவர் நடுவர் சந்திக்குமாறு அழைக்கப்படுகிறீர்கள்.
ஈரோடு டீம் இருக்குது. GL sports, Erode arts college, Anbu Thambigal Mettupalayam,
Duraisingam 4 வெற்றி புள்ளிகளையும் மேலும் ஒரு வெற்றி புள்ளி திருநார்குறிச்சி 4-4 சம நிலையில் மோதிக்கொண்டிருக்கிறேன்.
KAKC, வேற என்ன, டைமண்ட் ஸ்டாரு, எல்லா டீமும் இருக்கு.
அருமையான ஆட்டம் துரைசிங்கம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி 5-4.
திருநெல்வேலியின் ஜெர்சி நம்பர் 10 தூத்துக்குடி அணியின் கோட்டைக்குள் அருமையாக ஆடி தனது அணிக்கு 2 வெற்றி புள்ளிகளை பெற்று செல்கிறார். துரைசிங்கம் 5 வெற்றி புள்ளிகளையும் திருநெல்வேலிக்குறிச்சி 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் நடைபெறுகிறது. துரைசிங்கம் அணியின் ஜெர்சி நம்பர் 6 அருமையான ஆட்டம். துரைசிங்கம் அணியின் ஜெர்சி நம்பர் 6 2 வெற்றி புள்ளிகளை பெற்று செல்கிறார். Time out taken by Duraisingam. திருநெல்வேலியின் Jersey number 11 அருமையான டேக்கிள் துரைசிங்கம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு.
தான் போடுவோம் நான் கண்டது. வணக்கம் பாண்டி, நல்லா இருக்கீங்களா?
துரைசிங்கம் அணியின் ஜெர்சி நம்பர் 6 அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஜெர்சி நம்பர் 6
சாப்பிட்டாச்சு பாண்டி. 3 பேரும் சாப்பிட்டாச்சு. நீ விடிகிற வரைக்கும் கண்ணு முழிச்சு மேட்ச் பார்த்து என்ஜாய் பண்ண வேண்டியதான்.
ஒரு ஊக்கப்புள்ளி திருநெல்வேலிக்குறிச்சி அணியினருக்கு. துரைசிங்கம் 8, திருநெல்வேலிக்குறிச்சி 7. தூத்துக்குடி அணியின் ஜெர்சி நம்பர் 13 தனது அணிக்கான ஒரு வெற்றி புள்ளியை பெற்று செல்வேன் என ஆடிக்கொண்டிருக்கிறார். அருமையான ஆட்டம்.
கஸ்டம்ஸ் சென்னை அணி வீரர் நடுவர் சந்திக்கவும். கஸ்டம்ஸ் சென்னை அணி தலைவர் கஸ்டம்ஸ் நடுவர்
கஸ்டம்ஸ் சென்னை அணியின் தலைவர் நடுவர்களை சந்திக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறீர்கள். திருநெல்வேலிக்குறிச்சியின் ஜெர்சி நம்பர் 4 தூத்துக்குடி அணியின் கோட்டைக்குள் தனது அணிக்கான வெற்றி புள்ளிக்கான தேடுதலில் சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு திருநெல்வேலிக்குறிச்சி அணியினருக்கு.
துரைசிங்கம் அணியின் ஜெர்சி நம்பர் 13.
ரெட் ஸ்டார் தூத்துக்குடி அணித்தலைவர் நடுவரை சந்திக்கவும். Red star Thoothukudi.
அருமையான ஆட்டம். Do or die. Do or die. Thirunaiyarkurichi அணியினருக்கு do or die. அருமையான ஆட்டம். திருநாயர்குறிச்சி அணியினர் மேலும் ஒரு வெற்றி புள்ளி. துரைசிங்கம் 10 வெற்றி புள்ளிகளையும் திருநாயர்குறிச்சி 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் நடைபெறுகிறது. அருமையான ஆட்டம். தூத்துக்குடி அணியினர் மேலும் ஒரு வெற்றி புள்ளி. திருநாயர்குறிச்சி அணியின் ஜெர்சி நம்பர் 4 தனது அணிக்கான வெற்றி புள்ளிக்கான தேடுதல்.
சதீஷ் அவர்கள் நடுவரை சந்திக்கவும். சதீஷ் அவர்கள் நடுவரை சந்திக்கவும்.
திருநாயர்குறிச்சியின் ஜெர்சி நம்பர் 13. மேலும் ஒரு வெற்றி புள்ளி துரைசிங்கம். அருமையாக மடக்கி பிடித்த தனது அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. All out. Thirunaiyarkurichi all out. Time out taken by Thirunaiyarkurichi. Duraisingam அணி 15 வெற்றி புள்ளிகளையும் திருநாயர்குறிச்சி 9 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆண்கள் KABADDI போட்டியிலே சிறந்த வீரர்கள் 2 பேருக்கு ரூபாய் 500, மன்னிக்கவும் 5000 வீதம் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது. அதை அன்பளிப்பாக வழங்குகின்றவர்கள் Thiru S Kavi, BA Special Sub Inspector of Police, former kabaddi player, current Thirunarayanakurichi kabaddi coach. Thiru T Jebastin Paraikodu, Jessica store and Jessica mobiles Moolachal. இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் துரைசிங்கம் அணியின் வீரர். அவர்களை அழகாக மடக்கி பிடித்து திருநாயக்குறிச்சி அணியினர் ஒரு வெற்றி புள்ளியினை பெற்றுக் கொள்கின்றார்கள். ஆட்ட இடைவேளையின் போது துரைசிங்கம் தூத்துக்குடி அணியினர் 15 புள்ளிகளும் திருநாயக்குறிச்சி அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
12 டீம் 3 பாலு, சாரி 4 பால் 3 3 டீமாக பிரிச்சிருக்காங்க நண்பா.
ஆண்களுக்கான கபடியிலே முதல் பரிசாக ரூபாய் 50,000 வழங்கப்படுகிறது.
என்ன பிக்சர்ஸ் போட வேணான் இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க, போட்டுடலாம்.
அதனை தெய்வ திருமதி புளோரின் சிசிலட் நினைவு பரிசாக மற்றும் வெற்றி கோப்பையை திரு ஜே.சி. பில்கான் அவர்கள், தலைவர் விலவூர் முதல்நிலை பேராட்சி அவர்கள் வழங்குகின்றார்கள். வெற்றி கோப்பை திரு பி ரஞ்சித் சிங், புறத்தாருளை மூலச்சல் MPT உறுப்பினர். இரண்டாவது பரிசு ரூபாய் 35,000 அன்பளிப்பு திரு we Vijay Vasanth MP, Kanyakumari பாராளுமன்ற உறுப்பினர். மூன்றாவது பரிசு ரூபாய் 25,000 அட்வொகேட் எஸ் ராஜேஷ்குமார் MLA, Killiyur சட்டமன்ற உறுப்பினர். மூன்றாவது பரிசு ரூபாய் 25,000 அன்பளிப்பு திரு சகாயம் ஐயப்பன்.
நண்பா, அளத்தங்கரையில் 2 டீம் வந்திருக்கு. திருநாராயணகுறிச்சி துரைசிங்கை பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. Loyola college, FSC, customs,
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் திருநாயக்குறிச்சி அணியின் வீரர் Jersey number 17.
Themanur, Rajavur, Pulvilai, Coimbatore team, SVV,
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் Thuraisingam Thoothukudi அணியின் வீரர்.
எல்லாம் ஈத்தாமொழி போட்டிருக்காங்க.
ரெட் ஸ்டார் தூத்துக்குடி அணித்தலைவர் நடுவரை உடனடியாக சந்திக்கவும்.
அது போக இன்னும் டீம்ஸ் இருக்கு.
Red star Thoothukudi, red star Thoothukudi அணித்தலைவர் உடனடியாக நடுவரை சந்திக்கவும்.
துரைசிங்கம் தூத்துக்குடி அணியினருக்கு 2+, 2+.
இல்லை, ஜிஎஃப்சி ஆடலை நண்பா, குளச்சல் டீம் ஆடல. கமெண்ட்ரியெல்லாம் அந்த டீம் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அபினேஷ் இன் கேம்பில் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸ்டூவர்டும் இன்னொரு பிளேயரும் கிறிஸ்ட் யூனிவர்சிட்டி ஆல் இண்டியா மேட்ச்சில் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு வெற்றி புள்ளி திருநாயக்குறிச்சி அணியினருக்கு.
மெட்ராஸ் டீம் வந்திருக்கு, நாங்கள் நியூ காலேஜ் வரலாம்னு நினைக்கிறேன்.
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் துரைசிங்கம் தூத்துக்குடி அணியின் வீரர் ஜெர்சி நம்பர் 13 ரைட் அவுட்.
இந்த ஆல் இண்டியா மேட்ச் இருந்ததுனால தான் நிறைய டீம் இங்கே வரேனதெல்லாம் அங்கே போயிருச்சு நண்பா.
திருநாயக்குறிச்சி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அடுத்த கட்ட போட்டிக்காக கஸ்டம்ஸ் சென்னை லயோலா காலேஜ் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். கஸ்டம்ஸ் சென்னை லயோலா காலேஜ் தங்களை விரைந்து தயார்படுத்திக் கொள்ளவும் அடுத்த கட்ட போட்டிக்காக.
ஒரு வெற்றி புள்ளி திருநாயக்குறிச்சி அணியினருக்கு. ஒரு ஊக்கப்புள்ளி துரைசிங்கம் தூத்துக்குடி அணியினருக்கு. அழகாக மடக்கி பிடித்து துரைசிங்கம் தூத்துக்குடி அணியினர் ஒரு வெற்றி புள்ளியினை பெற்றுக் கொள்கின்றார்கள். இப்பொழுது ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் துரைசிங்கம் தூத்துக்குடி அணியின் வீரர் அழகாக பாய்ந்து சென்று 2 வெற்றி புள்ளியினை பெற்றுக் கொள்கின்றார் துரைசிங்கம் தூத்துக்குடி அணியின் வீரர்.
துரைசிங்கம் அணியினர் 22 புள்ளிகளையும் திருநயினார்குறிச்சி அணியினர் 14 புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். கடைசி 5 நிமிடம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் திருநயினார்குறிச்சி அணியினருக்கு. துரைசிங்கம் அணியினர் 22 புள்ளிகளையும் திருநயினார்குறிச்சி அணியினர் 15 புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் 2 புள்ளிகள் துரைசிங்கம் அணியினருக்கு. துரைசிங்கம் அணியினர் 24 புள்ளிகளையும் திருநயினார்குறிச்சி அணியினர் 15 புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருநயினார்குறிச்சி அணியினருக்கு. துரைசிங்கம் 24 புள்ளிகளையும். கடைசி 4 நிமிட ஆட்டம். டைம் அவுட். மூலச்சல் மக்கள் அறக்கட்டளை நடத்தும் மாபெரும் மாநில அளவிலான கபடி போட்டியானது மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியினை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எங்களுடைய மூலச்சல் மக்கள் அறக்கட்டளை சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கடைசி 3 நிமிடங்கள். அணி வீரர்களுக்கான சாப்பாடு டோக்கனை நீங்கள் பெற்றுக்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அணி வீரர்களுக்கான சாப்பாட்டிற்கான டோக்கன் நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்த கட்ட போட்டிக்காக கஸ்டம்ஸ் சென்னை லயோலா காலேஜ் தங்களை விரைந்து தயார்படுத்திக் கொள்ளவும். கஸ்டம்ஸ் சென்னை லயோலா காலேஜ் தங்களை விரைந்து தயார்படுத்திக் கொள்ளவும்.
துரைசிங்கம் அணியினர் 25 புள்ளிகளையும் திருநன்னார்குறிச்சி 20 வெற்றி புள்ளிகளையும் பெற்று மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். போட்டியானது மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீரர்களை கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்த உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கடைசி 2 நிமிடம். மீண்டும் 2 வெற்றி புள்ளிகள் துரைசிங்கம் அணியினருக்கு. துரைசிங்கம் அணியினர் 27 வெற்றி புள்ளிகளையும் திருநன்னார்குறிச்சி அணியினர் 20 வெற்றி புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். Time out. இரு அணிகளும் சிறப்பாக தங்களுடைய ஆட்டத்தை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். திருநன்னார்குறிச்சி அணி வீரர் துரைசிங்கம் அணிக்கோட்டைக்குள் இதோ மடக்கி பிடித்துள்ளார்கள் துரைசிங்கம் அணியினர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் துரைசிங்கம் அணியினருக்கு. துரைசிங்கம் அணியினர் 28 வெற்றி புள்ளிகளையும் திருநன்னார்குறிச்சி அணியினர் 20 வெற்றி புள்ளிகளையும் பெற்று மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இப்போட்டியினை ஆங்காங்கே இருந்து கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற கடைசி ஒரு நிமிடம். இந்த போட்டியினை ஆங்காங்கே இருந்து கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எங்களுடைய மூலச்சல் மக்கள் அறக்கட்டளை சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மிகவும் சிறப்பாக விளையாடி திருநன்னார்குறிச்சியினர் ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுள்ளார்கள். துரைசிங்கம் அணியினர் 28 வெற்றி புள்ளிகளையும் திருநன்னார்குறிச்சி அணியினர் 21 வெற்றி புள்ளிகளையும் பெற்று மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த போட்டியில் துரைசிங்கம் அணி வீரர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். உடனடியாக கஸ்டம்ஸ் சென்னை லயோலா காலேஜ் விரைந்து மைதானம் வரும். கஸ்டம்ஸ் சென்னை லயோலா காலேஜ் விரைந்து மைதானம் வரும்.